அனைத்து பொதுமக்களிடமும் என்னை கொண்டு சென்று வெளிச்சத்திற்கு காட்டுகின்ற நான் வணங்குகின்ற சூரிய பகவான் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினருக்கு முதற்கன் வணக்கம் ஆனால் ஒரு சின்ன செய்தியை சொல்கிறது தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இந்த இடத்துல நான் அமைச்சிருக்கேன் மஞ்சள் வீரன் திரைப்படத்தின் இயக்குனர் செல்லம் தம்பி டிடிஎஃப் வாசன் இந்த படத்தில் கதா என்ன நடிக்கிறான்றது எல்லாருக்கும் தெரியும் படம் பூஜைப்பட்டாச்சு தற்சமயம் என்ன செய்துனா இந்த மஞ்சள் வீரன் திரைப்படத்திலிருந்து தம்பி டிடிஎஃப் வாசனை முழுமையாக நீக்கப்படுகிறார் அவருக்கு பதிலாக வேறு ஒருவர் கதாநாயகம் நடிக்க உள்ளார் அந்த புதிய கதாநாயகனையும் படத்தின் புதிய லுக்கையும் வருகின்ற அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி பத்திரிகையாளர்களிடம் அறிவுப்படுத்துகிறேன் இந்த செய்திக்காக தான் உங்கள்கிட்ட நான் சந்தீச்சனை சார் சொல்லிவிட்டு சார் சார் சூழ்நிலை ஒத்து வரல சார் இந்த படத்துக்காக தம்பி நம்ம கூட தான் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன் தம்பிக்கு பல வேலைகள் இருக்கிறதுனால அவர் அவருடைய வேலைகளையும் பார்த்துட்டு இந்த சினிமாவையும் பார்க்கணுனால ஒத்து வரல சார் பல அவர் வந்து

சார் உப்பியாக தான் சொல்கிறேன் தம்பி தான் நெக்ஸ்ட்டு சூப்பர் ஸ்டார் அது எதுவும் மாற்றிலாம் சொல்லலை என்னுடைய சூழ்நிலைகளுக்கு ஒத்து வரல சார் தம்பி ஆமாம் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் என்னென்னா சார் ஓகே ம் ஆமாம் சார் என்னன்னா உலகம் தெரிய அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து திருமணம் செய்யற கணவன் மனைவியே சில சூழ்நிலையில் டைவர் வாங்கி பிரிராங்க இல்லையா அது சில சூழ்நிலைகள் சார் அதனால போகிறேன் சார் அதுக்கு எதுக்கும் காரணம் இல்லை சார் அது என்னைக்கு தானே சார் அரஸ்ட் ஆகுறாரு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நாள் அவர் அரஸ்ட் ஆயிருந்தா பரவாயில்ல நீங்க சொல்கிறது நியாயம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அஞ்சு நாள் தான் அரஸ்ட் ஆகிறாரு முன்னூத்தறுபது நாள் ஃப்ரீயாக இருக்காரு சார் இல்ல சார் கருத்து வேறுபாடுலாம் இல்லை படைப்புக்கு எனக்கு ஒத்து வரல அதனால நான் நீக்கிறேன் சார் இன்னும் தெரிவிக்கல சார் சார் படப்பிடிப்பு ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிடுது சார் ஆமாம் சார் சார் நீங்கள் வந்து ஒரு படத்தோட ஒன்லைன் ஆர்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பொதுவாக கேட்டிங்க நீங்கள் அதில் கதாநாயகனோட பங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு சதவீத வரும் அடுத்து ஹீரோ போர்ஷன் இருக்குது வில்லன் போர்ஷன் இருக்குது தனிப்பட்ட சீன்ஸ் இருக்குது எல்லாமே கலந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகன் போர்ஷனே ஒன்றா நேரத்தில் இவ்வளோ தான் வருது சார் அறுபத்தஞ்சு சதவீதம் தான் வருது சார் சார் அதான் பதினஞ்சாந்தேதி உங்களுக்கு வந்து படத்தோட நியூ லுக் வெளியிடுறேன் அதில் அதை ஃபுல்லாக வருது சார் நியூ லுக்கில் வராங்க சார் எல்லாருமே ஆமாம் சார் ஆ

கதாநாயகன் எத்தின் பேர் ஒன்றா மாற்றப்படுவாங்க டைட்டில் மாறாது சார் மஞ்சள் வீரன் இல்லை இல்லை சார் அடுத்த வாட்டி ஆமாம் சார் ஆமாம் சார் இல்லை சார் இப்போ இருக்கிற ஹீரோ வந்து ஐம்பது கிலோமீட்டர் வகை தான் பைக் விட்டுவார் சார் இல்லை சார் அவர்கிட்ட சைக்கிள் தான் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் இல்லை சார் இப்போ செலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு புது ஹீரோ யார்னு சொல்லிட்டு அதில் ஒரு தம்பியும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வச்சுருக்கிறேன் அவர் நம்ம சொன்ன சொல்லுக்கு கேட்கக்கூடிய ஒரு தம்பி கீழ்ச்சை கோட்டை தாண்ட மாட்டார் ஏற்கனவே படம் நடிச்சிருக்கிறார் அவரும் ப்ரிஃபரன்ஸில் இருக்கார் சார் ஆமாம் சார் இயற்கை முடிவு பண்ணு சார்

இல்லை சார் அதெல்லாம் நீங்கள் எங்கன்னா கிசு கிசு சும்மா ட்ரோல் எங்கன்னா பார்த்துட்டு வந்து சொல்றீங்க நீங்கள் முக்கியமான செய்தியை பார்க்குறதுல நினைக்கிறேன் ட்ரோல பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன் என் வாயில சொல்லலை இல்லையா ம் சும்மா ஜாலி கேட்குறீங்க அவ்வளோ பேர் இன்ஃப்ளூன்ஸர் எல்லோருமே டிடிஎஃப் வாசனை எதிர்பார்க்குறாங்க டிடிஎஃப் பாசனே நான் வேணான்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னா அதை விட பெட்டர்மெண்ட்டாக யாரை கொண்டு வரும்னு நினச்சி பாருங்க ம் அதை விட ஒரு உயரமான ஒருவரை தான் கொண்டு வருவேன் கீழே தாழ்ந்து போயிட மாட்டேன் ஆ அதெல்லாம் இல்லை சார் கதானா எனக்கான போஷனே எப்படி அவர் கூட கதாநாயகன் நடிச்சிருக்க முடியும் அதுக்கு இதுக்கு காரணம் இல்லை சார் மஞ்சள் தான் சார் ம் சார் உங்களுக்கு ஒன்று சொல்ல கேட்டுங்க கம்பெனி என் கம்பெனி நான் எங்கேயா படம் பண்ணுவேன் தி பட்ஜெட் ஃபிலிம் கம்பெனி என் கம்பெனி பேர் தான் டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கேன் அதனால் டைட்டில் பிரச்சனை வராது சார் என் பேரில் தான் இருக்குது சார் டைட்டில் நான் ப்ரொடியூசர் வித் டைரக்டர் ப்ரொடியூசர் கவுன்சில் மெம்பர் நல்லா டைட்டில் என் பேரில் இருக்குது அதனால் எந்த பிரச்சனையும் வராது சார் ஒரு பாட்டு ஒரு பார்ட்டு முடியறதுக்கே இவ்வளோ பாடு பாடுறேன் நான் ஒரு பாட்டு போதும் சார் பட்ஜெட்டுங்களா சார் பிரச்சனை சார் பிரச்சனை சூழ்நிலை ஒத்து வரல சார் நான் என் கூட ஃபுல்லாகவே நெருக்கமாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன் என் கூட ட்ராவல் பண்ண ஆசைப்பட்றேன் சார் கூட இருந்து ஏன்னா எனக்கு இது லைஃப் சார் எனக்கு எனக்கு வேறு சினிமா தர வேறு சிந்தனையே இல்லை சார் ஏற்கனவே ஒரு படம் நான் ஜெயிச்சேன் கிடையாது சார் தோத்துட்டு பல கோடி பணத்தை சினிமாவில் நான் சார் திருவி காப்போங்கன்னு ஒரு தோழி படத்தை கொடுத்துருவோம் சார்

ஏ அதெல்லாம் கிடையாது சார் அவங்களை யாருனே தெரியாது சார் அவங்களை யாரும் தெரியாது அவங்கள நான் பார்த்தது கூட இல்லை சார் ப்ரொடக்ஷன் சைடு டீம் சார் என்னோட பார்ட்னரு அவரும் சேர்ந்து எல்லாருமே எடுத்து சேர்ந்து எடுத்த முடியும் சார் என்னோட பார்ட்னரு சார் இந்த படைப்பு வெளில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் சேர்ந்து எடுத்து முடியும் சார் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு பண்ணுறோம் சார் நாங்கள் சார் எனக்கு சார் புரியல சார் எந்த எந்த படம் சார் எத் மஞ்சள் விவரனா சார் மஞ்சள் விரன் ஒன்றும் பெரிய ஒன்றும் லாஸ்லாம் கிடையாது சார் படம் ரிலீஸ் ரிலீஸானதான் சார் ரிசல்ட்டே ஒரு லாஸ்ஸு பொறுத்து அதுதான் ஹீரோ கொஷன் யூ எவ்வளோ ஹீரோ போர்ஷன் ஒன்றும் வரலையே எங்களுக்கு ஒன்றும் லாஸ் கிடையாது ஹீரோ கொஷ்னது தவிர மொத்த பொர்ஷன் எடுத்துக்கிட்டேன் இப்ப யார் ஹீரோவா அப்படியே இது பண்ணிக்க வேண்டியதுதான்

மறகுடி சார் கீப்பர் கண்டிப்பா சார் அந்த இல்ல சார் தம்பி வந்து மொத்தம் ஹேண்டில் பண்ண முடியும் அவர் இப்போ அடுத்து ரெண்டு படம் நடிச்சு ரிலீஸ் ஆற கண்டிஷன்ல இருக்கே என்னையால முடியல அவ்வளவுதான் அதனால என்னையால முடியலனால மத்தங்களால முடியலன்னு கிடையாது அவர் கரண்ட்ல நிறைய படம் பண்ணிட்டு இப்போ ஒரு படமே ரிலீஸ் ஆக போகுது

இல்லை சார் என்னென்ன என்னோடய படம் வந்து இல்லை அப்படி இல்லை இது ஒரு வாழ்வில் படம் இந்த படத்தை என் கூட ட்ராவல் பண்ண சொல்லி ஆசைப்பட்டேன் சார் நான் அதனால தான் சார் ரீசன் மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது சார் ஏன் சார் ஆ தப்பு பண்ணு ஃபீல் பண்ணல சார் நான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டே சொன்னேன் நீங்கள் லேட்டாக வந்துட்டீங்க எல்லாரும் பார்த்து அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து செய்கின்ற திருமணம் தான் இரண்டு மூன்று வருடம் கழித்து டைவர்ஸில் போய் நிற்குதுன்னு நான் சொல்லிட்டேன் அப்போ சூஸ் பண்ணது தப்புலாம் கிடையாது

பாசிட்டிவாக தைரியமாக முன்னாடி கால எடுத்து வைக்க சார் முதல் முதலீடு பணம் ரெண்டாவது சார் கால எடுத்து வச்சாலே பாய் ஜெயிச்சிட்டோம் சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் மீண்டும் உங்களிடம் சொல்லிக் கொள்கின்றேன் இன்னை வெளிச்ச போட்டு காட்டும் நான் வணங்கும் சூரிய பகவான் பத்திரிக்கையாளர்களுக்கு மிக்க நன்றிகள் தேங்க்யூ சார் என்னங்க சார் இல்லை சார் வேற ஒரு ஹீரோ இது பண்ணுறாரு அதான் இன்னொரு பையனை நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் யாருன்றது அக்டோபர் பதினைஞ்சாம் தேதி இதே இடத்துல அந்த கதாநாயகனோட இங்க பக்கத்தில் உட்கார்ந்துருப்பாரு உங்கள்ட நான் அறிமுகப்படுத்துறேன் சார் கண்டிப்பா வருகின்ற அக்டோபர் பதினஞ்சு மஞ்சள் விவரம் படித்த புதிய கதாநாயனை இதே இடத்துல அறிமுகப்படுத்துவோம் சார் மகிழ்ச்சிகள் மகிழ்ச்சிகள்